ஹாய், கல்யாணமாகி எனக்கு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள். இந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ டார்ச்சர், அத்தனையும் தாங்கிட்டு ஒரு பொண்ணு என்னோட வாழ்ந்திருக்கிறா சந்தோஷமா ஒன்றா. அதை நினைக்கும்போது கல்யாணம் ஆன புதுசில் நம்ம வந்து மனைவிக்கு கிஃப்ட் பண்ணுறதெல்லாம் வந்து பரிசு கொடுக்கறதோ ஏதோ பண்ணுறது சாதாரணம். இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் அதனால் என் மனைவிக்கு ஒரு எக்ஸ்பென்சிவாக ஒரு கார் கிஃப்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதான் இந்த B M W five series. Bye.